இன்ஸ்டாகிராமில் ஓப்பன் பண்ணாவே எல்லா ரெசிபிஸும் ஸ்மால் குவான்டிட்டியாக தான் இருக்கும். ஒரு கிலோ ரெண்டு கிலோ முறுக்கு கூட அளவு சொல்லியிருப்பாங்க. ஆனால் ஆயிரம் முறுக்குக்கு அளவு சொல்லியிருப்பாங்களா? இந்த வீடியோ சேவ் பண்ணிக்கோங்க, நான் சொல்ல போகிறேன். ஆயிரம் முறுக்கு வந்து செய்கிறதுக்கு ரெசிபி வந்து சும்மா சொல்லலைங்க. நம்மளுடைய யூடியூப் சேனலில் ஃபுட்டி தமிழால் ஆயிரம் முறுக்கு செய்வது எப்படின்னு சொல்லிட்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடியே வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தோம். அதனால தான் இப்போ நம்ம ஆயிரம் முறுக்குக்கு ரெசிபி சொல்ல போகிறோம். பதினஞ்சு கிலோ புழுங்கல் அரிசி, ஏழரை கிலோ பொட்டுக்கடலை மாவு, நூற்றி இருபது கிராம் கருப்பு எள்ளு, அறுபது கிராம் சீரகம், நாற்பத்தஞ்சு கிராம் ஓமம், கால் கிலோ வரமிளகாய், ஒரு டின் ஆயில், தேவையான அளவு உப்பு. இதுக்கு நம்ம எடுத்து வச்சிருக்கிற புழுங்கல் அரிசியை பதினஞ்சு கிலோவும் ஒட்டுக்கா நம்ம வந்து ஊற வைக்க தேவையில்லை. அஞ்சஞ்சு கிலோவை நம்ம ஊற வச்சுட்டு அதை வந்து அரைச்சிட்டு அதுக்கு அடுத்தது பொட்டுக்கடலை மாவு சேர்த்து அது கூட நம்ம எடுத்து வச்சிருக்கிற ஓமம், சீரகம், கருப்பெள்ளு இதெல்லாம் சேர்த்துட்டு வரமிளகாவை அரைச்சி அது கூட சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு தண்ணி தெளித்து முறுக்கு மாவு பதத்துக்கு பிசைஞ்சிட்டு நம்ம ஆயிலை வந்து வடசட்டியில் ஊற்றி நல்லா சூடானதுக்கப்புறம் இந்த முறுக்கை சுற்றி அதில் போட்டுட்டு ரெண்டு பக்கம் திருப்பி பொன்னிறமாக எடுத்தோம்னா முறுக்கு ரெடிங்க. ஆயிரம் முறுக்கு செய்யறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஏழு மணி நேரம் எட்டு மணி நேரம் ஆகிடுங்க. ஒவ்வொரு அரிசி ஊறுறதுக்கே ரெண்டு மணி நேரம் ஆகும். கிட்டத்தட்ட எட்டு மணி நேரத்துக்கு மேலே தான் ஆகும். இந்த ரீலை பல்க்கு குவான்டிட்டி செஞ்சு, அதாவது ஒரு பிஸ்னஸாக பண்ண போகிறவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.